பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.
வீடு கட்டி எவருமே இல்லை அப்படின்ற
பாவு மா ஜா ஃபி முவாசாத்தில் அஹி.
அவர்கள் சித்திக்
முவாசாத் என்றால்
இருந்தாங்க.
துயரத்தை தொடைப்பது. முவாசாத்னா துயரத்தை தொடைப்பது. தன்னுடைய சகோதரனுடைய துயரத்தை தொடைப்பதை பற்றி வரக்கூடிய பாடம்.
என்பது
சகோதரனுடைய துயரத்தை தொடைப்பதை பற்றி வரக்கூடிய பாடம். ஒரு துயரத்தில் மாட்டிக்கிட்டாரு, அவருக்கு என்ன செய்கிறாரு? உதவி செய்கிறார், அந்த துயரத்தை தொடைக்கிறாரு, அகற்றுறாரு. இதை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா அஹ்மது பின் மணி, ஹதஸ்னா இஸ்மாயில் பின் இப்ராஹிம், ஹதஸ்னா ஹுமைத் அன் அனசின் கால லம்மா கதிமா அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அல் மதீனா. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு மதீனாவுக்கு வந்த பொழுது, அப்போ முஹாஜிரின்கள்லாம் அன்சாரி மதீனாவுக்கு வர்றாங்க. அப்போ அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபும் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வர்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க? ஆஹா அன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனஹு வ பைன சஅத் இப்னு ரபீ. அப்போ மக்காலேருந்து வந்த முஹாஜிரீன்களுக்கும் மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரிகளுக்கும் மத்தியிலே ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறாங்க. இந்தா நீயும் நீயும் சகோதரன், நீயும் நீயும் சகோதரன்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் சகோதரராக இணைச்சுடுறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அவங்க சொத்து பத்தங்களை விட்டுட்டு வந்துட்டாங்க, எல்லாமே விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு ஆதரவு வேணுன்றதுக்காக அன்சாரியிலிருந்து ஒருத்தர், முஹாஜிரிலிருந்து ஒருத்தர், ரெண்டு பேரையும் சகோதரர்களாக இணைச்சுடுறாங்க. அப்போ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுவையும் சஅத் இப்னு ரபி அவர்களையும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறாங்க ரெண்டு பேருக்கு மத்தியில். எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க பாருங்க. என்ன முஸ்தாக்கு, சஅத் இப்னு ரபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப்ட்ட சொல்கிறாங்க, ஹலும்ம உகாசிமுக மாலி நிஸ்ஃபைன், வாருங்கள், வாங்க நம்ம சகோதரர் ஆயிரலாம், என்னுடைய செல்வத்தை ரெண்டு பங்காக பிரிக்கின்றேன். என்னுடைய செல்வத்தை என்ன செய்யற, சரிசமமாக பிரித்து அதில் ஒரு பாகத்தை உங்களுக்கு தந்துடுறேன். எனக்கு 10 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கா, 5 கோடி ரூபா உங்களுக்கு, 10 லட்ச ரூபா இருக்கா, 5 லட்ச ரூபா உங்களுக்கு. என்னுடைய சொத்தை சரிபாதியாக பிரித்து அதில் ஒரு பகுதியை உங்களுக்கு தந்துடுறேன், நீ எங்களுடைய சகோதரன்.
அடுத்து பாருங்க அனசு, ஒலி இம்ராத்தானி, எனக்கு ரெண்டு மனைவி இருந்தால், மனைவி ஃபஉதல்லிகு இஹ்தாஹுமா, அவர்கள் இருவரில் ஒருவரை நான் தலாக் விட்டு விடுகின்றேன்.
இருக்கிறார்கள்.
ரெண்டு மனைவியில ஒரு மனைவியை நான் தலாக் விட்டுறேன். ஃபஇதா இன்கலத் இத்தத்துஹா, தலாக் விட்டோன்னே இத்தா இருக்கணும், இத்தா முடிஞ்சோடனே ஃபதஸவ்வஜ்ஹா, அந்த மனைவியை நீங்க கல்யாணம் முடிச்சுக்கோங்க. அந்த பெண்ணை சொத்துல பாதி உங்களுக்கு, ரெண்டு மனைவியில ஒரு மனைவியை நான் தலாக் விட்டு இதான் முடிஞ்சோன்னே அந்த மனைவி உங்களுக்கு நான் திருமணம் செஞ்சுக்கோங்க.
வலை பின்னிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள்
அப்போ உடனே அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, அவங்க ரொம்ப வியாபாரத்தில் கெட்டிக்காரங்க, பெரிய வியாபாரி,
எப்படி புரியுது?
ரொம்ப திறமையானவங்க. அவங்க சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லக ஃபி அஹ்லிக வ மாலிக், அல்லாஹ் உன்னுடைய செல்வத்திலும் உன்னுடைய குடும்பத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, எனக்கு இதெல்லாம் வேணாம். தல்லூனி அல சூக், எனக்கு கடை வீதி எங்கே இருக்குன்னு காட்டி கொடுங்க, அறிவித்து கொடுங்கள், கடை வீதியை எனக்கு அறிவித்து கொடுங்கள். ஃப தல்லுஹு அல சூக், கடை வீதியை அவர்களுக்கு அறிவித்து கொடுக்கிறார்கள். புரிஞ்சா? இப்போ கடை வீதி எங்கே இருக்குது, நான் போய் பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்கிறேன், எதுவும் வேணாம், நீங்கள் உங்கள் செல்வத்தை நீங்கள் வச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஃபமா ரஜ யௌம இதின், அன்றைய நாள் அவர்கள் கடைவீதிக்கு போய்விட்டு திரும்பவில்லை. இல்லா ஒ மாஹு, அவர்களுடன் இருந்தாலே தவிர, ஷையும் மின் அகித்தின் வ சம்னின், திரும்பி வரும்போது என்ன வருது, அவங்க கையில் பாலாடை கட்டியும் நெய்யும் இருக்கு.
புறாவை எண்ணிக்கொண்டார்கள். வல்லுன் அன்பு இன்னும் பரியா படைப்பினங்கள்
போனோடனே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்க.
லம் தன்சு செய்யாது, வலை பின்னிருக்காது.
போனோடனே பிஸ்னஸ் ஆரம்பித்து அன்னைக்கு திரும்பும் போது பாலாடை கட்டிகளும் நெய்யும் இருக்கு. அது மட்டும் இல்லை, கது அதான் கது இஃப் கதிஸ்தஃலஹு, அந்த பாலாடை கட்டியும் நெய்யையும் அவர்கள் லாபமாக ஈட்டியிருந்தார்கள்.
உட்கார்ந்து ரெண்டு பேர்
இஸ்தஃலஹுன்னா என்ன அர்த்தம்?
எந்த பிரச்சனையுமே இல்லை.
அவங்க பிஸ்னஸ் பண்ணி அதில் அந்த காலத்தில் அது ரொம்ப விலை உயர்ந்த பொருட்களாக இருந்திருக்கும் போல இருக்கு, அதை லாபமாகவும் பெற்றிருந்தார்கள். புரிஞ்சா? அப்போ அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு எவ்வளோ ஒரு திறமையானவர்களாக ஒரு விவரமானவர்களாக இருந்திருக்காங்க. உடனே கடை வீதிக்கு போனாங்க, யார்கிட்டயோ பேசினாங்க, பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு இரவே லாபத்தோடு திரும்பினாங்க. கொஞ்ச நாள் ஆன பிறகு ஃபர் ஆஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத தாலிக், அதற்கு பிறகு ஒரு நாள் ரசூலுல்லாஹ் அப்துர் ரஹ்மான் அவுஃபை பார்க்கிறார்கள். என்ன முஸ்தாக் மௌலா பார்த்தா வலருன் மின் சுஃபுரத்தின், மஞ்சள் நிற கரை இருந்தது. என்ன செஞ்சது? அவங்க மேலே என்ன செஞ்சிச்சு? ஒரு வாசனை திரவியத்துடைய அந்த மஞ்சள் நிற கரை அவருடைய ஆடையில இருந்தது. ஃபகால ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மஹியம், மஹியம்னா என்ன விஷயம் இது? மஞ்சள் நிற கரையெல்லாம் பட்டிருக்கு, ஏதோ வாசனை திரவியம்லாம் தடவி இருக்காங்களே, என்ன விஷயம்? அப்போ அவங்க சொல்கிறாங்க, தஸவ்வஸ்து இம்ரஅத்தம் மினல் அன்சார், அன்சாரிகளிலிருந்து ஒரு பெண்ணை நான் திருமணம் முடித்திருக்கிறேன். அப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஃபமா அஸ்தக்தஹா, என்ன கேட்டாங்க? அவருக்கு மகர் கொடையாக, மகர் என்ன நீங்கள் கொடுத்தீங்க? கால சொன்னாங்க, நவாத்தன், ஒரு பேருச்சங்கொட்டையினுடைய அளவு தங்கத்தை மகராக நான் என்ன செய்தேன், வழங்கினேன். பின்னாடி அந்த ரிவாயத்துடைய தொடர்ச்சியில் வருது, வசன நவாத்திம் மின் ரஹபின், ஒரு பேரிச்சம்பழ கொட்டையினுடைய அளவு தங்கத்தை மகராக நான் அளித்தேன். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, சரி, அவுலிம் வலவ் விஷாத்தின், ஒரு ஆடை கொண்டாவது வலிமா விருந்து கொடுங்கள். என்ன முஸ்தாக்மலா என்ன சொல்கிறாங்க ரசூல்லா? ஒரு நீங்கள் மகர் கொடுத்தீங்கன்னா கேட்டாங்க, மகர் கொடுத்துன்னு தெரிஞ்சோடனே ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, அடுத்து வலிமா விருந்து வைக்க சொல்கிறாங்க. உங்களுக்கு வலிமா விருந்து இங்கே தான். என்ன அவளையும் வலவு விஷாத்தின், ஒரு ஆடை கொண்டாவது என்ன செய்யுங்கள், வலிமா விருந்து அழியுங்கள். அப்போ அவளையும் வலவு பிஷாத்தின், ஒரு ஷாத்தை கொண்டாவது வலிமாவை கொடுங்கள். கால அபீசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். கால அஹ்மது பின் ஹம்பல் வஸ்னு நவாத்தின் மின் தஹப், தங்கத்திலான ஒரு பேரிச்சம்பழ கொட்டை அளவு தங்கம் அப்படின்னா அதுக்குடைய எடை என்னன்னா வஸ்னு சலாசி தராஹிம் வசுலுஸ். எவ்வளோ சொல்கிறாங்க? 3 திருகம். 3 திருகங்களும் ஒரு திருகத்தில் மூன்றில் ஒரு பகுதியும்ன்றாங்க. 3 திருகமும் அதில் மாதிரி ஒரு திருகத்தில் மூணாக போட்டு அதில் ஒரு பகுதியும் ஒரு கொட்டையினுடைய அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. கால இஸ்ஹாக் பின் இப்ராஹிம் அவங்க சொல்கிறாங்க, வஸ்னு நவாத்து, ஒரு கொட்டையினுடைய அளவு அப்படின்னா என்னண்டா மீன் தஹபின் வஸ்னு ஹம்சத்தி தராஹிம்ன்றாங்க. அவங்களுடைய ஆய்வு என்னது? 5 திருகங்கள், அதாவது வெள்ளிக்காசு 5 திருகங்களை எடையானது அப்படின்னு அந்த இமாம் சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ? ஒரு திருகம் என்பது எவ்வளோ? 3.6 கிராம், 3.06 கிராம். ஒரு திருகம்ன்றது என்னது? அதனுடைய எடை என்னவா? 3.06 கிராம்.
அப்போ 3 திர்ஹம்னா 3 தானே சொன்னாங்க யார்? அஹ்மது பின் ஹம்பல்.
இதை பார்த்து சொல்லலை,
அப்போ வந்து எவ்வளோ வருது?
உங்களுக்கு என்ன புரியுதுங்கிறத
10.20 கிராம் கிட்ட வருது.
புரியுது
இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிமுடைய அளவுப்படி பார்த்தா 5 கிராமு, அது 5 திர்ஹம். அப்போனா 3.6 மல்டிபிள் 5ன்றது 15.3 கிராம் அப்படி வந்துடுது. சரி, அடுத்து பாவு மாஜா ஃபில் கீபத், புறம் பேசுவதை பற்றி வரக்கூடிய பாடம். கீபத் என்றால் புறம் பேசுவது. ஹதஸ்னா குதைபா ஹதஸ்னா அப்துல் அசீஸ் இப்னு முஹம்மத் அனில் அலா இப்னு அப்துர் ரஹ்மான் அன் அபிஹன் அபி ஹுரைரா கால கீழே யா ரசூலல்லாஹ், கேட்கப்பட்டது அல்லாவின் தூதரே, மல் கீபத், புறம் பேசுதல் என்றால் என்ன? திக்ருக அஹாக, உன்னுடைய சகோதரனை பற்றி நீ கூறுவது, சொல்வது. பிமா யக்ரஹு, அவன் எதை வெறுப்பானோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவனை பற்றி நீ சொல்வது. நீ இந்த விஷயத்தை அவனை பற்றி நீ சொன்னன்றது தெரிஞ்சால் அவன் வெறுப்பான். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவனை பற்றி நீ என்ன செய்வது, சொல்வது. திக்ருக்க அஹாக்க பிமா யக்ரஹு. அப்போ உடனே கேட்குறாங்க, அரைத்த இன்கான ஃபிஹி மா அகூலு, என்ன அர்த்தம்? நான் சொல்கின்ற ஒன்று, அவனை பற்றி நான் சொல்கின்ற ஒன்று அவனிடத்தில் இருந்தால் அது ஓகேவா, அது கூடுமா? அவனை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இன்னொருத்தர்கிட்ட போய், அது உண்மையாகவே அவர்கிட்ட இருக்குது, இப்போ அப்படி இருந்தால் ஓகேவா அப்படின்னு கேட்டால் அப்போ சொல்கிறாங்க, இன்கான ஃபீஹி மா தகூலு, நீ சொல்கின்ற ஒன்று அவனிடத்தில் இருந்தால் ஃபகதி தப்தஹு, திட்டமாக நீ அவனை பற்றி புறம் பேசி விட்டாய். அவன்கிட்ட இருக்கிற குறையத்தான் நீ இவன்கிட்ட போய் சொன்ன, இருந்தாலும் அது நீ இருக்கிறத சொன்னாலும் அது புறம் பேசின மாதிரி ஆயிரும். வ இல்லம் யகுன் ஃபீஹி மா தகூலு, நீ சொல்கின்ற ஒன்று அவனிடத்திலே இல்லை என்றால் ஃபகத் பஹத்தஹு, அவனை பற்றி அவதூறு பேசியவனாக நீ ஆகிவிடுவாய். அவனை பற்றி என்னது, அவன்கிட்ட இருக்கிற குறைய போய் இன்னொருத்தன்ட்ட சொன்னேன்னா அது புறம், இல்லாததை சொன்னேன்னா அது பேர் என்னது, அவதூறு. நான் இருக்கிறதானே சொன்னேன், நான் இல்லாதையா சொன்னேன் அப்படின்னு நம்ம சொல்வோம். அப்படி கிடையாது. இருக்கிறத நீ சொன்னால் புறம், இல்லாதது சொன்னால் புஹ்தான், அது வந்து அவதூறு பேசுவது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓதி பார்த்து.
கால ஒஃபில் பாபி அன் அபி பர்சா வ இப்னு உமர் வ அப்துல்லா பின் அம்ர் கால அபி ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். பாவு மா ஜா ஃபில் ஹசத், பொறாமையை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா அப்துல் ஜப்பார் பின் அலா அல் அத்தார் வ சயீத் பின் அப்துல் ரஹ்மான் கால ஹதஸ்னா சுஃபியான் பின் உயைனா அனி ஸுஹ்ரி அன் அனஸின் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தகாத்தஉ, நீங்கள் உறவுகளை முறித்து கொள்ளாதீர்கள். ஒருவருக்கொருவர் உறவை என்ன செய்யாதீர்கள், முறித்து கொள்ளாதீர்கள். கத்தா, உங்களுக்கு ஒருவருக்கொருவர் உறவை முறித்து கொள்ளாதீர்கள். வலா ததாபரு, ததாபருன்னா என்ன அர்த்தம்? பிணங்கி கொள்ளாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யாதீங்க, மூஞ்சில முழிக்காம அப்படி எனக்கு இவனுக்கு சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி. வலா தபாகலு, ஒருவருக்கொருவர் புகழ் கோபம் கொள்ளாதீர்கள். வலா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். எல்லாமே என்ன வசன் பயன்படுத்தியிருக்காங்க? தஃபால, அது எல்லாமே பரஸ்பரம்ன்ற அந்த அர்த்தத்தை கொடுக்கும். வக்கூனோ, நீங்கள் இருங்கள், இபாதல்லா இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அடியாராக சகோதரர்களாக நீங்கள் என்ன செய்யுங்கள், இருங்கள். வலா யஹில்லு லில் முஸ்லிமி ஐ யஹ்ஜுர அகாஹு ஃபௌக சலாசின். நேற்று சொன்னதுதான், ஒரு முஸ்லீமுக்கு ஹலாலாகாது 3 நாளை விட
சகோதரர்.
பேசாமல் இருப்பது என்பது ஹலாலாகாது. ஓகே, சொல்கிறேன்.